வணக்கம் Tradersasi. இந்த வீடியோவில் நம்ம Nifty expiry trading பற்றி பார்க்கலாங்க. இன்றைக்கி வந்து 18 July 2024. So expiry towards the expiry. So towards the expiry means 3:30க்கு market close ஆகுதுங்க. அந்த 3:30க்கு பக்கத்தில் டைம் நெருங்க நெருங்க உங்களுக்கு மார்க்கெட்டில், ஃப்யூச்சர் மார்க்கெட்டில் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய மூமெண்ட் வந்து இருந்தது அப்படின்னா அது தொடர்பான ஆப்ஷன்ஸ் எல்லாமே வந்து ஷூட்டப் ஆகுங்க. அது கிட்டத்தட்ட 1 ரூபாலேருந்து 50 ரூபா போகிறது. இந்த மாதிரி ஹீரோ டு ஜீரோ ட்ரேட்ஸ் எல்லாமே வந்து இந்த மாதிரி குறிப்பிட்ட மார்க்கெட் மூமெண்ட்டில் நடக்கிற ஒரு விஷயங்க. ஸோ அந்த மாதிரி வந்து இன்றைக்கி Niftyயில் வந்து நடந்துருக்குதுங்க. இதுக்கு முன்னாடி வந்து என்ன நடந்தது அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு இதை வந்து பார்த்துருவோங்க. இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பேசணும் அப்படின்னா, ப்ரைஸ் வந்து ஒரு நம்மளுடைய ஃபேவரட்டான பேட்டர்னான இந்த பேட்டர்னில் வந்து ப்ரைஸ் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்ததுங்க. இந்த பேட்டர்ன் நம்ம இங்கே இருக்கும்போதே ஐடென்டிஃபை பண்ணோம். இதோடைய டார்கெட் இதுன்னு பேசிகிட்டு இருந்தோம். கரெக்டாக அந்த டார்கெட்டு வந்தது. வந்ததுக்கப்புறமா நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், டார்கெட்டை ஹிட் பண்ணோன்னா நம்மளும் சும்மா ஒரு விளையாட்டாக வந்து சொல்லிகிட்டு இருந்தோம். டார்கெட்டுக்கு வேகமாக பேங்க் Niftyக்கு முன்னாடி டார்கெட்டுக்கு வந்ததுனால ஒரு 2-3 நாளாக அவன் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இதே இடத்துலையே வந்து இருக்கிறான், கன்சல்டேட் பண்ணிட்டு இருக்கிறான், எங்கேயும் போக மாட்றான் அப்படின்ட்டு நம்ம வந்து பேசினோங்க. அப்போ என்ன பண்ணனா, எல்லாத்துக்கும் வட்டிக்கு முதலமாக சேர்த்து வச்சு இன்றைக்கி வந்து அதுவும் எக்ஸ்பைரி அன்னைக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய மூமெண்ட்டு, அதாவது ரொம்ப நாள் கழிச்சு இது வந்து 10ஆம் தேதி அன்றைக்கி இவ்வளோ பெரிய மூமெண்ட் வந்து நடந்துருக்குதுங்க 2 கேண்டலில். அதை கம்பேர் பண்ணும்போது இன்றைக்கி நடந்த மூமெண்ட் வந்து அதை விட ரொம்ப பெருசுங்க. அதாவது 300-350 பாயிண்ட் வரைக்கும் வந்து மூவ் ஆகிடுச்சுங்க. ஸோ இது மூவ் ஆகிறதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்குன்னு பாருங்கள். ப்ரீவியஸாக ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்குது, அதை பிரேக் பண்ணி தான் ப்ரைஸ் வந்து மேலே போச்சு. அந்த இடத்துலேயே ட்ரேட் ஆகிட்டு இருந்தது, அதை விட்டு மேலே போச்சு. ப்ரைஸு திரும்ப அந்த பிரேக் அவுட் லெவலையே ரீடெஸ்ட் பண்ணிவிட்டு அங்கேருந்து வந்து புல்லிஷாக வந்து இவ்வளோ தூரம் போயிருக்கிறாங்க. ஸோ 1 ஹவரில் நம்மளுக்கு இதுதான் அது வந்து ப்ரைஸ் வந்து ப்ரீவியஸ் சப்போர்ட் லெவலுக்கு வந்து போயிருக்குது அப்படிங்கிறது கிளியராக வந்து தெரியுதுங்க. இது நீங்கள் 5 மினிட்ஸில் போனீங்க அப்படின்னா இன்றைக்கி மார்க்கெட் ஓப்பன் ஆனோடனே நீங்கள் என்ன எதிர்பார்த்துக்கலாம்னா, ப்ரைஸ் வந்து இந்த சப்போர்ட்டுக்கு வந்ததுன்னா மேலே போகணும்னு எதிர்பார்த்துக்கலாம். ஆனால் ஓப்பனிங் கேண்டல்லையே ப்ரைஸ் வந்து என்ன பண்ணியிருக்கு, ஒரு நல்ல புல்லிஷாக வந்து மேலே போச்சு. பட் ஆனால் அந்த புல்லிஷ்னஸை அவனால் வந்து கண்டினியூ பண்ண முடியல. எதுக்கு மேலேன்னு பார்த்தீங்கன்னா நேற்று ஹைக்கு மேலே. ஸோ நேற்று வந்து ஒரு ஹை வச்சான் மார்க்கெட்டு, அந்த ஹையை கடைசி வரைக்கும் அவனால் வந்து கட் பண்ணவே முடியலைங்க. ஸோ காலையில் அதே ஹைக்கு வந்த மார்க்கெட்டு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக போராடி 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 கடைசியில் கீழே தாங்க வந்தது. ஸோ கீழே வந்த ப்ரைஸை நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், கரெக்டாக இந்த லெவலில், இந்த விக் லெவலில் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது இன்னைத்த லோ இருக்குது பார்த்தீங்களா, அந்த லோக்கு உள்ளேயே தான் பாடி க்ளோஸ் வச்சதுங்க.
ஸோ என்ட்ரி அட் எக்ஸிட் அப்படிங்கிற நம்மளுடைய மெத்தட் வந்து பர்ஃபெக்டாக வேலை செஞ்சுருக்குதுங்க. ப்ளஸ் விக்கு போயிட்டு சப்போர்ட் ஜோனுக்குள்ளார போயிட்டு வெளியில் வந்துருக்குதுங்க. ஸோ ரெண்டுமே வந்து நடந்திருக்குது. இதுக்கப்புறமா வந்து ப்ரைஸ் வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல், எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் ஒரு ஒரு இடமா வந்து உங்களுக்கு கன்சால்டேட் பண்ணுது, மூவ் ஆகி மேலே போகுது, கன்சால்டேட் பண்ணுது, மூவ் ஆகி மேலே போகுது. இதே மாதிரி வந்து பண்ணிக்கிட்டே இருந்தாங்க ப்ரைஸு. அதனால் வந்து உங்களுக்கு ப்ரீமியம், இது தொடர்பான ப்ரீமியம் இருக்குது பார்த்தீங்களா? இது தொடர்பான இங்கே இருக்கிற ப்ரீமியம்ஸ், அதாவது 24,700, 24,600, 24,800, இது எல்லாமே வந்து கண்ணா பின்னான்னு வந்து மூவ் ஆச்சுங்க. ஒரு விஷயங்க, அதாவது Nifty வந்து கிட்டத்தட்ட ஒரு 100-150 பாயிண்ட்டு தாங்க ஒரு நாளைக்கு மூவ் ஆகும். அதுக்கு மேலே மூவ் ஆகிறதுங்கிறது ரொம்ப ரேரஸ்ட் ஆஃப் ரேர் அக்கேஷன்லாம் அந்த மாதிரி மூவ் ஆகும். எதனா நியூஸ் வந்து வரணும், இல்லை அப்படின்னா இந்த மாதிரி எக்ஸ்பைரி ட்ரேடிங் அப்போ வந்து இந்த மாதிரி வந்து ஒரு சில நாட்கள் தான், தினம் தினம் இது வந்து நடக்காதுங்க. சென்செக்ஸ்லாம் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டே வர்றோம். அடுத்தடுத்த எக்ஸ்பைரியில் வந்து கண்ணா பின்னான்னு வந்து மூவ் ஆகுது. நாளைக்கு சென்செக்ஸ் எப்படி மூவ் ஆகும் அப்படிங்கிறது வந்து தெரியலங்க, பார்த்தா தெரியும். இதில் வந்து என்ன நடந்திருக்குன்னா, நம்மளுடைய ஆஸ் எ ட்ரேடராக நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன் என்னவாக இருந்திருக்கும் அப்படின்னா, ப்ரைஸ் வந்து இந்த இடத்துலேருந்து ரெசிஸ்ட் ஆகிட்டு இந்த புல்லிஷ்னஸ்க்கு அப்புறமா ரெசிஸ்ட் ஆகிட்டு இப்படி கீழே வரும்போது ஒருவேளை இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்தது அப்படின்னா ப்ரைஸ் எங்கே வரும்னு எதிர்பார்த்தாங்கன்னா திரும்ப வந்து அதே இடத்துக்கு தான் வரும். ஸோ அந்த இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 24,700. ஸோ 680, 650 அந்த மாதிரி வரும். 24,700 கால் ஆப்ஷன் வந்து உங்களுக்கு வந்து நல்லா வந்து இன்றைக்கி பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த மணின்னு பார்த்தீங்கன்னா 24,600 வந்து பர்ஃபார்ம் பண்ண வாய்ப்பு இருக்குது. இவ்வளோதாங்க நம்மளால் யோசிக்க முடியும். பட் ஆனால் 24,800 வரைக்கும் ப்ரைஸ் போனது அப்படிங்கிறது நம்ம வந்து அது நம்ம லிஸ்ட்டுலேயே இல்லைங்க, நம்ம ரேஞ்சிலேயே இல்லை. இது 24,700க்கு மேலே எவ்வளோ போனாலும் நம்மளுக்கு லாபம் தான் அப்படின்னு நினைக்கலாம். பட் ஆனால் 24,800 போய் எக்ஸ்பைரியும் அங்கேயே நடக்கும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப இன்றைக்கி வந்து ஆச்சரியமாக வந்து நடந்து முடிஞ்சதுங்க. சரி, நம்ம ஒரு ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸ்லேயும் வந்து என்னென்ன நடந்தது அப்படிங்கிறத வந்து பார்ப்போங்க. இந்த 24,800 அப்படிங்கிறத நம்மளால் இமேஜின் பண்ண முடியாது. அதிர்ஷ்டத்தில் யாராச்சும் வந்து எடுத்திருந்தாங்க அப்படின்னா, அதாவது ரொம்ப வந்து கம்மியான ஸ்ட்ரைக் ப்ரைஸில் வந்து நம்ம வந்து ட்ரேட் பண்ணணும் எக்ஸ்பைரியில் அப்படின்னு நினைக்கும் போது வந்து நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா, காலங்காத்தால் 24,800 ஓப்பன் ஆனதே வந்து ஓப்பன் ஆகிட்டு வந்த லோன் பார்த்துக்கிட்டிங்கன்னா 1.75 ரூபாங்க, 1 ரூபா 74 காசு. அங்கேருந்து வந்த ப்ரைஸ் வந்து எங்கே போச்சு அப்படின்னா 12 ரூபாய்க்கு போச்சுங்க. அதுவே ஒரு பெரிய மூமெண்ட்டாக தெரிஞ்சிருந்திருக்கும். நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், ப்ரீவியஸ் லெவலுக்கு வந்து அவன் போகக்கூட இல்லைங்க, போகாமலே கீழே வந்துட்டான். திரும்பவும் ஒரு தடவை 1.5 ரூபாய்க்கு வந்துட்டு அதுக்கப்புறம் எங்கே போயிருக்கிறான், 65 ரூபாய்க்கு போயிருக்கான்.
இந்த 65 ரூபாய்க்கு போகிறதுக்கு ஃப்யூச்சரில் எப்படி மூவ் ஆச்சோ அதே மாதிரி தாங்க மூவ் ஆச்சு. கன்சல்டேஷனு, பிரேக்கு, இந்த இடத்துல ஒரு ரீடெஸ்ட்டு, மறுபடியும் ஒரு நல்ல பிரேக்கு. திரும்பவும் வந்து எங்கே வந்திருக்கிறான் பாருங்கள், கிட்டத்தட்ட 12 ரூபா 13 ரூபா அந்த ரேஞ்சுக்கு வந்துட்டு அங்கேருந்து எங்கே போயிருக்கிறான், திரும்ப 60 ரூபாய்க்கு போயிருக்கிறாங்க. 12 ரூபாய்க்கு வந்துட்டு 60 ரூபாய்க்கு போயிருக்கிறான். இது வந்து ரெண்டாவது தடவை நடந்தது. முதல் தடவை எங்கேருந்து போனால், முதல் தடவை 1 ரூபா 50 காசுலேருந்து 60 ரூபாய்க்கு போனாங்க. சாரி, 65 ரூபாய்க்கு போனான். ரெண்டாவது தடவை வந்து 12 ரூபாய்க்கு வந்துட்டு அங்கேருந்து எங்கே போனால் 60 ரூபாய்க்கு போனாங்க. ஸோ இது வந்து அன்திங்கபிள். இது யாராச்சும் வந்து ரொம்ப டெலிபரேட்டாக வந்து நான் 1 ரூபாய்க்கு வாங்க போகிறேன், போனால் அதிர்ஷ்டம் இருந்தால் போகட்டும், இல்லைன்னா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ட்ரேட் எடுத்திருந்தீங்கன்னா இதை நீங்கள் பண்ணியிருந்திருப்பீங்க. அதனால் உங்களுக்கு இதில் வந்து ப்ராஃபிட் வந்து கிடச்சிருக்கோங்க. பட் ஆனால் 24,700ங்கிறது நம்மளுடைய டார்கெட்டுங்க. அதாவது சப்போர்ட்டுக்கு ப்ரைஸு இந்த இடத்துலேருந்து மேலே வந்ததுன்னா இந்த ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸுக்கு வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸ் இன்னைக்கு இதோட ரெசிஸ்டன்ஸ் லெவல்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக 24,700ங்க. அப்போ இந்த 24,700 அப்படிங்கிற கால் ஆப்ஷனில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைஸ் வந்து காலையில் மேலே போச்சு. இது வந்து உங்களுக்கு எந்த விதமான சிக்னலும் கிடையாதுங்க. ப்ரீவியஸ் ஹிஸ்ட்ரி எதுவுமே கிடையாதுங்க. ஹிஸ்ட்ரி இல்லாத போது வந்து இது நீங்கள் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம், எடுக்க மாட்டீங்க கண்டிப்பாக. ஃப்யூச்சரை பார்த்து நீங்கள் ட்ரேட் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா எதனா நீங்கள் ட்ரை பண்ணியிருந்தலாம். பட் நம்ம இதை எடுத்துருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மிங்க. இங்கேருந்து மேலே போன ப்ரைஸு ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸ்லேருந்து எக்ஸாக்டாக கீழே வந்தது. என்ட்ரி அட் எக்ஸிட் சும்மா ட்ரை பண்ணி பார்க்குறது தான். 5 ரூபாய்க்கு வந்திருக்கு, 5 ரூபா 6 ரூபாய்க்கு வந்திருக்குது. 6 ரூபாலேருந்து எங்கே போயிருக்குது, 150 ரூபாய்க்கு போயிருக்கு. 6 ரூபாலேருந்து 150 ரூபா போயிருக்கு. ஏன் இந்த மாதிரி நடந்தது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த மாதிரி கீழே வரும்போது உங்களுக்கு 24,700 அப்படிங்கிற இந்த கால் ஆப்ஷன் வந்து என்ன இருக்கும், உங்களுக்கு 5 ரூபா 6 ரூபா வரைக்கும் போயிருக்குங்க ப்ரைஸ் வந்து கீழே வரும்போது. ஆனால் என்ன பண்ணிட்டான் ப்ரைஸு, இங்கேருந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு 24,700 வரைக்கும் தான் போகும்னு நம்ம நினச்சோம். பட் ஆனால் அதையும் பிரேக் பண்ணி 24,800 வரைக்கும் போனதுனால உங்களுக்கு இதில் இருக்கிற ப்ரீமியம் வந்து 5 ரூபாலேருந்து 150 ரூபா அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் ஷூட்டப் ஆகி போயிடுச்சுங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த மணியில் இல்லைனா அட் the மணியில் நான் ட்ரேட் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து முடிவு பண்ணுவாங்க. இந்த ப்ரைஸ் வந்து கீழே இருக்கும்போது வந்து இது வந்து அட் the மணின்னு வச்சுக்கோங்களேன், 24,600. 24,600 வந்து நீங்கள் ஒருவேளை 24,700 வரைக்கும் ப்ரைஸ் போகும், அங்கேயே எக்ஸ்பைரி ஆக போகுது அப்படின்னா இதை க்ளோஸ் பண்ணணுன்னோட அவசியம் இல்லை. அதனால் நான் வந்து இதில் ட்ரேடு வந்து ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். அண்ட் ஆல்சோ ப்ரீமியம் வந்து டுவர்ட்ஸ் எக்ஸ்பைரி வந்து எங்கே போயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 ரூபாய்க்கு போயிடுச்சுங்க. 20 ரூபாலேருந்து எங்கே வந்தது, 100 ரூபா 110 ரூபா வரைக்கும் வந்தது. ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸ் வரைக்கும் வந்துட்டு அங்கேருந்து திரும்ப எங்கே வந்தது, அதே சப்போர்ட்டுக்கு வந்ததுங்க. இந்த சப்போர்ட்டில் இருந்து எங்கே ப்ரைஸு போயிருக்குது? 20 ரூபாலேருந்து 250 ரூபா வரைக்கும் போயிருக்குதுங்க. ஸோ எக்ஸ்பைரி ட்ரேடிங்கில் இந்த மாதிரி ஒரு மூமெண்ட் மட்டும் கிடச்சிதுன்னா போதுங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். உங்களுக்கும் அந்த மூமெண்ட் வந்து எந்த பக்கம் போகுது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து கிளியர் கட்டாக தெரிஞ்சுது அப்படின்னா இன்னும் கூட பியூட்டிஃபுல்லாக நம்ம வந்து ட்ரேடு வந்து பண்ணலாங்க. அப்போ இந்த கால் ஆப்ஷனில் மட்டும்தான் வந்து மூவ் ஆயிருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலங்கத்தால் புட் ஆப்ஷனில் மூவ் ஆயிருக்குது. ஏன்னா ப்ரீவியஸ் ஹைக்கு போன ப்ரைஸை அதுக்கு மேலே போக முடியாமல் அங்கேருந்து வந்து திடீர்னு விழுந்துருக்கிறான். அதை பெரிய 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 பேரிஷ் கேன்லாம் வந்துருக்கிறான். அப்போ புட் ஆப்ஷன்லேயும் நம்மளுக்கு வந்து வாய்ப்பு காலையில் இருந்ததுங்க. இது வந்து எடுக்கிறது ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா இங்கே வந்துட்டு எதுவும் வந்து உங்களுக்கு ப்ரீவியஸ் லெவல்ஸ் எதுவும் இல்லைங்க. இந்த இடத்துல லெவல்ஸ் இருந்து இப்படி போயிட்டு இப்படி திரும்பி வந்ததுன்னா இந்த இடத்துல நான் ட்ரேட் எடுத்தேன் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாங்க. பட் ஆனால் காலங்காத்தால நம்மளுக்கு எதுவும் வந்து பெருசாக வந்து லெவல்ஸ் இல்லைங்க, சிக்னல் எதுவுமே இல்லைங்க. ஃப்யூச்சரை வச்சு நீங்கள் ட்ரேட் பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் அதை வந்து கணிச்சிருந்துக்கலாம். அதை ப்ரீவியஸ் ஹைக்கு போகும்போது ஒருவேளை கீழே வந்ததுன்னா புட் ஆப்ஷன் வந்து ஷூட்டப் வாய்ப்பு இருக்குது, அதனால் I'm going to take it அப்படின்னு அந்த மாதிரி சிந்திச்சு வேணால் எடுக்கிற மாதிரி இருந்தால் எடுக்கலாங்க. அதுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். அப்போ தான் உங்களால் அந்த மாதிரி ட்ரேட்ஸ்லாம் வந்து எடுக்க முடியும். ஒரு வேளை எடுத்திருந்தால் எங்கே போயிருந்தான் அப்படின்னு பார்க்குறதாங்க இந்த வீடியோ. அதான் 7 ரூபாலேருந்து கிட்டத்தட்ட 57 ரூபா அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் தான் போச்சு புட் ஆப்ஷன். மேலே போயிட்டு திரும்ப அதே இடத்துக்கு வந்தால் பார்த்தீங்களா, இங்கேருந்து திரும்ப வந்து மேலே போகிற வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம 7 ரூபாவில் ஒரு ட்ரேட் எடுக்கிறோம் அப்படின்னா அடுத்த பாடி வந்து கீழே போய் எங்கே க்ளோஸ் வச்சுது? 5 ரூபாவில் போய் க்ளோஸ் வச்சு 2 ரூபா நட்டம். ஸோ என்ட்ரி அட் எக்ஸிட்டில் புட் ஆப்ஷன் வந்து வேலை செய்யலை. பட் ஆனால் அதே என்ட்ரி அட் எக்ஸிட் வந்து கால் ஆப்ஷன் வந்து 20 ரூபாலேருந்து எங்கே போச்சு? 250 ரூபாய்க்கு போச்சு. ஸோ நீங்கள் ரொம்ப பொறுமையாக காத்திருந்து என்ட்ரி அட் எக்ஸிட் அப்படின்னு அந்த இடத்துக்கு வரும்போது நீங்கள் ட்ரேட் எடுத்தால் போதும். ட்ரேடு எடுத்த ட்ரேடை நீங்கள் க்ளோஸ் பண்ணுறதுக்கு வந்து ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸ் வந்தாலே நீங்கள் க்ளோஸ் பண்ணியது நல்லது. இல்லை higher high lower low sequence எனக்கு தெரியும், அதை வச்சு நான் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணியிருந்து நான் பார்க்குறேனே அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா வெல் அண்ட் குட். ஸோ இதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, நம்ம நோட்டிஃபிகேஷனில் போய் கிட்டத்தட்ட ப்ரீவியஸ் வீடியோலேயே நான் இது வந்து பேசியிருந்தேங்க இதை பற்றி. ஆனால் திரும்பவும் வந்து இது பேசுகிற அளவுக்கு வந்து ஒர்த்தான ஒரு விஷயங்க. அதனால தான் திரும்பவும் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ ரத்னவேல் அப்படிங்கிறவர் வந்து இந்த ட்வீட் வந்து எனக்கு பண்ணியிருந்தாருங்க. இதில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா Nifty யில் வந்து 24,600 நம்ம இப்போ பேசணும் பார்த்தீங்களா, அந்த 24,600 கால் ஆப்ஷனில் அவர் ப்ரைஸ் வந்து மேலே போயிட்டு திரும்ப வந்து கீழே வரும்போது இந்த இடத்துல என்ட்ரி எடுத்துருக்கிறாரு. அதாவது 23 ருபீஸ் அப்படிங்கிற இடத்துலையே என்ட்ரி எடுத்துட்டாரு.
இந்த ரெசிஸ்டன்ஸுக்கு போகும்போது அந்த ட்ரேடை வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கார். ஸோ வாழ்த்துக்கள் உங்களுக்கு. நீங்கள் அதாவது சொல்லித்தர்ற விஷயத்தை கற்றுக்கிட்டு அதை வந்து நீங்கள் முயற்சி பண்ணியும் பார்த்து அதில் வெற்றியும் அடைஞ்சிருக்கிறீங்க. ரொம்ப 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 சந்தோஷம். நான் ஒரு குட்டியாக ஒரு ரிப்ளை பண்ணேங்க. என்னென்னா, fantastic brother, some are telling my videos are boring, some want live trading confirmation, some are asking for different content, but very few are trying to learn, practice and execute. அதில் வந்து ரத்னவேலும் ஒருத்தருங்க. அதனால் very special thanks for Rathnavel. நிறைய டைம் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து சார்ட்டை வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுல வந்து ஸ்பெண்ட் பண்ணிகிட்டே இருங்க. நீங்கள் நிறைய ஸ்பெண்ட் பண்ண ஸ்பெண்ட் பண்ண ஸ்பெண்ட் பண்ண நல்லா உங்களுக்கு வந்து அந்த விஷயத்தை வந்து நீங்கள் உங்களால் வந்து ஈஸியாக வந்து மாஸ்டர் பண்ண முடியும். நீங்கள் ஒன்ஸ் மாஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லைங்க. நீங்கள் விதவிதமாக விதவிதமாக நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னு என்றைக்குமே வந்து நினைக்காதீங்க. ஏதோ ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டால் போதும். அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் மாஸ்டர் பண்ணிடுங்க. மாஸ்டர் பண்ணிங்கன்னா அதுவே உங்களுக்கு ட்ரேடிங்கில் போதுமான லாபத்தை சம்பாரித்து கொடுக்கும். நெக்ஸ்ட் வந்து கருணாகரன் அப்படிங்கிறவர் வந்துட்டு இவர் எனக்கு நிறைய மெசேஜஸ் வந்து அனுப்புகிறாரு. நிறைய மெசேஜஸ் வந்து எப்படின்னா, நான் வந்து இவ்வளோ ப்ராஃபிட் பண்ணேன், இன்றைக்கி 50,000 பண்ணேன், இன்றைக்கி 1 லட்சம் பண்ணேன், இன்றைக்கி 2 லட்சம் பண்ணேன் ப்ராஃபிட், அந்த மாதிரி அனுப்ப மாட்டாருங்க. இவர் வந்துட்டு என்ன பண்ணினார் அப்படிங்கிறத அனுப்புவார். ஸோ நான் இந்த கால் ஆப்ஷனில் Niftyயில் இந்த கால் ஆப்ஷனில் இந்த மாதிரி வந்து போச்சு அப்படின்னு பொதுவாக வந்து வேல்யூ மட்டும் கொடுக்க மாட்டார். ஏன்னா வேல்யூ மட்டும் கொடுத்தா நான் கண்டிப்பாக பிளாக் பண்ணிடுவேன். ப்ராஃபிட்டை ஸ்க்ரீன்ஷாட் வந்து ஷேர் பண்ணால் பிளாக் பண்ணிடுவேன். ஸோ மற்றவங்களுக்கு நீங்கள் இன்ஸ்பிரேஷனாக இருக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி சார்ட்டை தான் நீங்கள் வந்து கொடுக்கணும். ஸோ மேலே போயிட்டு கீழே வந்திருக்குது, என்ட்ரி அட் எக்ஸிட்டு. நான் இந்த இடத்துல என்ட்ரி எடுத்தேன், அது எங்கே போச்சுன்னா இங்கே வரைக்கும் போச்சு அப்படின்ட்டு is showing. எந்த இடத்துல க்ளோஸ் பண்ணலாம், ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸ் இருக்கிற இடத்துல க்ளோஸ் பண்ணிடலாம் 200 அப்படிங்கிற இடத்துல. பட் ஆனால் it went almost to 300. So இந்த மாதிரி வந்து அவர் வந்து தெளிவாக வந்து கொடுப்பாருங்க. இந்த மாதிரி கொடுக்கணுன்னு அவசியம் இல்லை. ஏன்னா ஒன்ஸ் வந்து கற்றுக்கிட்டதுக்கப்புறமா வந்து என்னுடைய மெசேஜஸில் வந்து நோட்டிஃபிகேஷனில் வந்து எனக்கு இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுனீங்க. அவரோட மெசேஜ் பார்த்திங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. நான் ஆரம்பத்தில் நான் அந்த பூ மாலை அந்த மாதிரிலாம் சொல்லியிருப்பேன், கதவை திற அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருப்பேன். டக்குன்னு உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக அந்த விஷயத்தை இன்னும் கூட அவர் மென்ஷன் பண்ணுவார். தினமும் வந்து எனக்கு இந்த மாதிரி மெசேஜ் அனுப்புவார். அவருடைய சார்ட்டை வந்து ரீடிங்கை வந்து எடுப்பார். இந்த மாதிரி எந்த இடத்துல வந்து எடுத்தோன்னா எந்த இடம் வரைக்கும் க்ளோஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கிளியர் கட்டாக மெசேஜ் அனுப்புவார், வித் நிறைய லவ்வோட.
ரொம்ப நன்றி கருணாகரன், நீங்கள் நிறையா ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க. நானே கொஞ்சம் கம்மி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க. ரொம்ப சந்தோஷம். நீங்கள் பெரிய வெற்றியாளராக உங்களை நான் கண்டிப்பாக சந்திப்பேன். வாழ்த்துக்கள். இந்த மாதிரி நிறைய பேர் வந்து முயற்சி பண்ணுறாங்க. நிறைய பேர் வந்து எனக்கு வந்து முயற்சி பண்ணுறாங்க. நிறைய பேர் வந்து அவங்களுடைய சார்ட்டை அவங்க என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து they are sharing. எல்லாத்துக்குமே வாழ்த்துக்கள். நிறைய பயிற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து ஜெயிக்கலாம். வழக்கமாக வந்து எனக்கு மெசேஜ் வந்து இந்த மாதிரி அப்படி பண்ணுங்கள், இப்படி பண்ணுங்கள், லைவ் பண்ணுங்கள், போர் அடிக்குது அப்படிங்கிறதெல்லாம் நான் மெசேஜ் பண்ணி நான் ரிப்ளை பண்ணிக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் யாரும் என்கேஜ் பண்ணாதீங்க. நீங்கள் என்கேஜ் பண்ண வேண்டிய இடம் ஒரே இடம் இதுதான், சார்ட்டு தான். இந்த சார்ட்டில் நீங்கள் வந்து என்னெல்லாம் வந்து உங்களால் வந்து ப்ளே பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு இதில் ஈஸியாக வந்து இருக்கும். நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக்கணும்னு நினைக்காதீங்க. ரொம்ப சிம்பிளாக சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் மட்டுமே வச்சு நம்ம ட்ரேட் பண்ணிட்டு போயிடலாம். அதுவும் நீங்கள் ஆப்ஷன்ஸில் தான் பண்ணுறேன் அப்படின்னா ஆப்ஷன்ஸ்லேயும் உங்களுக்கு அது வந்து வேலை செய்யுது. இதை நான் நிறைய வீடியோஸில் வந்து உங்களுக்கு வந்து காமிச்சிட்டேன். ஸ்டில் நான் இதை வந்து கண்டினியூ பண்ண தான் போகிறேன். நான் புதுசாக பார்க்குறவங்களுக்கு இது கொஞ்சம் வித்தியாசமாக தெரிஞ்சுது அப்படின்னா பிகினர்ஸ் கைடு அப்படிங்கிற ஒரு ப்ளேலிஸ்ட்டில் இருக்கிற வீடியோஸ் எல்லாத்தையும் வந்து பாருங்கள். ஒன்று ஒன்றா பாருங்கள், வாரத்துக்கு ஒன்று பாருங்கள். பார்த்துட்டு அதை நீங்கள் ட்ரேட் பண்ணுற சார்ட்டில் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணி பார்த்து சந்தேகங்கள் கண்டிப்பாக வரும். திரும்பவும் நீங்கள் அந்த வீடியோவை பாருங்கள். சந்தேகம் நிவர்த்தி அடையலை அப்படின்னா கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள். சந்தேகம் சரியாக நியாயமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு பதில் வந்து சொல்லுவேங்க. இவ்வளோ நேரம் நீங்கள் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.